வணக்கம். எங்கள் குருநாதர் கணியரையார் நல்ல ஆசையுடன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம்? அனுஷம். இன்னைக்கு என்ன நட்சத்திரம்? அனுஷம். காஞ்சி அனுஷத்தில் ஓர் அனுகிரகம். காஞ்சி மகா பெரியவா பிறந்த நட்சத்திரம் அனுஷம். பொதுவாக பாருங்க, இந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரங்கள். இவர்கள் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுக்கே சரி, உலகத்திற்காக பிறந்தவர்கள், பொது சேவை அதிகமாக இருக்கும். இந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஒண்ணு பொது சேவையா இருப்பார்கள், இல்லைன்னா உலகத்திற்காக தன் வாழ்வை அர்ப்பணிக்க கூடியவர்களாக இருப்பார்கள். சிலருக்கு பார்த்தோன்னா என்னதான் ஆன்மீகத்திலும் குருமார்க்கத்திலும் இருந்தாலும் அரசியலும் தொடர்பு இருக்கும். சரிங்களா? நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம கவனம் செலுத்தணும். ஒரு ஜோதிடர்னா என்னன்னா, சொன்னது நடக்கணும், நடந்தது சொல்லணும், அப்பதான் நம்புவாங்க. இப்ப வர ஜோசியருங்க நம்மள்ட்ட jathagam பார்க்க வரவர்ல கேட்பாங்க, எனக்கு எத்தனை குழந்தை சொல்லு பார்ப்போம், கேக்குறாங்களா இல்லையா? ஆனா உண்மையில் எத்தனை பிள்ளைகள் நாம வந்து ஆபரேஷன் பண்ணிட்டாலும் நம்மளுக்கு எத்தனை பிள்ளைகள் என்றதையும் கணிக்கலாம், எத்தனை கலைச்சதையும் சொல்லலாம். உண்மையான ஒரு விஷயம். எனக்கு ஒரே ஒரு குருமார் தாங்க, கணியர் ஐயா மட்டும்தான் என்னுடைய குருநாதர். பாராளுமன்ற தேர்தலில் நிறைய ஜோதிடர்கள் இருபத்தி ஏழு முப்பது என்றுதான் சொல்லியிருப்பாங்க. நண்பர் புதுவசந்தம் சேனல்காரர் கூட தெரியும், நாற்பதுக்கு நாற்பது திமுக தான் வெற்றி பெறும் என்று ஆணித்தரமாக கூறினேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது விழுப்புரத்துல வந்து முப்பத்தி ஆறு எம்சிங்களுக்கு ரிசல்ட் கொடுத்திருந்தேன். அதற்காக ஒரு அரசியல் ஜோதிடர் என்ற ஒரு பட்டமும் வந்தது. சந்தோஷம். நிறைய விஷயங்களை எங்களுடைய குருமார் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். சிலர் பார்ப்பாங்க, நான் வந்து இவ்வளவு கிளாஸ் படிக்கிறேன், இன்னும் எனக்கு சரியா வரல வரலன்னு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு வகுப்பிலும் ஒவ்வொரு வித்தைகள் நாம் கற்றுக்கொள்வோம். பத்து கிளாஸ் போறோம்னா பத்து விஷயம் வரும். சிலர் பார்த்தோம்னா நம்ம நடந்து போகும்பொழுது ஏதாவது ஒரு விஷயங்கள் தென்படும். ஒரு சின்ன ஒரு கதையை சொல்லணும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அரண்மனை ஜோதிடர் என்பவர் ஒருவர் இருப்பார். அரண்மனையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடர் இருப்பார். அந்த ஜோதிடருக்கும் குழந்தை பிறக்குது, அரசருக்கும் அதே நேரத்தில் குழந்தை குழந்தை பிறகுது.
அப்ப அந்த அரசர் என்ன பண்றாரு, இந்த ஜோசியரை வர சொல்லி, என்னுடைய மகனுக்கு பாருன்னு, உன்னுடைய மகன் வந்து ராஜாவா ஆயிடுவான், ஃபியூச்சர்ல என்னவாயிடுவான், அரசராயிடுவான். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. எந்த வயசுலன்னா பதினெட்டு வயசுல அரசராயிடுவார். அதே நேரத்தில் இந்த ஜோசியருக்கும் குழந்தை பிறகுது. இவர் பார்க்கிறார், என்னுடைய மகனும் அரசராயிடுவான்றது ஜோதிடத்துல இருக்கே. தன்னுடைய மனைவிட்டு சொல்றார், நம்மளுடைய பிள்ளையும் அரசன் ஆயிடுவான்னு. ஆனா ஒரு விஷயம் பாருங்க, இந்த அஞ்சு வயசு ஆகும்போது ஜோசியரோட பையன் காணா போயிடுறான். ஜோசியரோட பையன் என்னவாயிடுறான், காணா போயிடுறான். பதினெட்டு வயசு வந்த உடனே அரசருடைய மகன் அரியணையில ஏறிடுறான், அரசராயிடுறான். இவருக்கு ஜோசியருக்கு தாங்கல வேதனை. அப்ப ஜோதிடமே என்னவாயிடுச்சு, என்னுடைய மகனும் அரசனா தானே ஆகணும், ஆகலையே, அஞ்சு வயசுலயே என்ன ஆயிட்டான், காணா போயிட்டான் அப்படின்ட்டு என்ன பண்றாரு, எல்லா ஓலைச்சுவடியும் எடுத்து தூக்கி குளத்துல வீசிட்டுறாரு. அப்ப அங்க ஒரு முனிவர் வருகிறார். அந்த ஓலைக்கட்டெல்லாம் கொடுத்து, ஏன்பா என்ன செஞ்ச, நடந்ததெல்லாம் சொல்றார். அப்ப அந்த முனிவர் சொல்றார், உன் மகன் அரசனாவதை காணக்கூடிய பாக்கியம் உனக்கு இருக்கா? உன் பையன் அரசனாயிட்டான், அதை பார்க்கக்கூடிய பாக்கியம் யாருக்கு, அப்பனுக்கு இருக்கான்னு பாருன்றான். அப்ப மறுபடியும் பார்க்கிற, அந்த பாக்கியத்தை காணக்கூடிய பாக்கியம் எனக்கு இல்லை அப்படின்னு ஜோதிடத்துல இருக்குன்றாரு. அப்பதான் அந்த முனிவர் சொல்றார், யாருன்னா நான் அங்காரகன்றார். உன்னுடைய மகன் நாடை விட்டு தொலைஞ்சிட்டான், ஒரு அரசர் வந்து தத்தை எடுத்து அவனை அரசனாக்கிட்டார், அதை காணக்கூடிய பாக்கியம் உனக்கு இல்லைன்னு சொல்றார். ஜோதிடத்துல ஒவ்வொரு விஷயங்களும் ஆணித்தரமா இருக்கு, அதை கரெக்டா நம்ம தான் புரிஞ்சுக்கணும். முதல்ல பாத்தீங்கன்னா jathagam பார்க்க வரவங்க கேள்வி கேட்பாங்க, எனக்கு செய்வினை செஞ்சுட்டாங்களான்னு பாருங்கன்னு. என்னது செய்வினை செஞ்சுட்டீங்களா? இப்ப ஜோசியருங்களுக்கு அந்த ஒரு எண்ணம் வந்துருது, இவன் எனக்கு செஞ்சுட்டான், அவன் எனக்கு செஞ்சுட்டான்னு. செய்வினைனா என்ன? செய்த வினைதான் செய்வினை. ரோட்ல போற ஒரு நாயை கல் எடுத்து அடிச்சுன்னா மறுநாள் தெரு வழியா போனா என்ன பண்ணும்? குலைக்கும். அதுக்கு மறுநாள் என்ன பண்ணணும்? வரிக்கே பிஸ்கெட்டு ஏதோ ஒண்ணு போட்டினா அது கொலை குறைக்கிறது நிற்கும். இதுதான் பரிகாரம். எல்லாராலையும் செய்திட முடியாது. பில்லின்வாங்க தெலுங்குல, பில்லினா பூனை, பூனையை வைத்து செய்யக்கூடியது. கழுதை கெட்டா குட்டிச்சுவரு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கழுதையை வைத்து செய்யக்கூடிய ஒரு ஏவல் மாதிரி அந்த வீட்டை ஒன்றும் இல்லாமல் செய்வது. சூனியனா ஜீரோ, ஒன் ஒண்ணுமே கிடையாது. தயவு செய்து ஜோதிடத்தில் இந்த மாதிரி செய்வினை விஷயங்களை தயவு செய்து கூறாதீர்.
நம்ம எல்லாருமே இருக்கு இருக்குன்னா அவன் மண்டையில போயிட்டு அப்படியே டெபாசிட் ஆயிடும். ஓ, நம்மளுக்கு பண்ணிட்டான் பண்ணிட்டான் பண்ணிட்டான்னு. நீங்க பாசிட்டிவாவே சொல்லுங்க, நிச்சயமாக உங்கள் வாக்கு பலிக்கும். எல்லாராலையுமே ஜோதிடத்தை தொட முடியாது. ஐநூறு பேர் கத்துக்கிறாங்கன்னா அதுல ஐம்பது பேர் தான் ஃபீல்டுக்கு வருவார். அந்த பாக்கியம் அவருக்கு இருக்கும் பொழுது. அதனால நீங்க பாசிட்டிவாவே சொல்லுங்க. மூட நம்பிக்கைக்கு ஒருபொழுதும் இடம் கொடுக்காதீர். தயவு செய்து அந்த மாதிரியாண்ட வேண்டாம், சரிங்களா? அதே போல ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளை நான் விடுக்கிறேன். எத்தனையோ பரிகாரங்களை சொல்கிறேன், எத்தனையோ பரிகாரம் சொல்றீங்க. தல விருட்சத்தை ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்க? நம்ம ஜோதிட சாஸ்திரத்திலையும் பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒண்ணு வருதா இல்லையா? பட்சிகளும் விலங்குகளும் இந்த மனித இனத்தை நம்பி வாழ்கிற ஜீவன்கள் அப்படின்னா நீங்க ஒரு ப பரிகாரமா சொல்றீங்க, ஏதோ எந்த கோயில சொல்லுங்க, அது எதையாவது சொல்லுங்க, ஒரு தல விருட்சமா ஒண்ணு சொல்லுங்க. அத்தி மரமோ ஆலமரமோ அரச மரமோ ஏதாவது ஒண்ணு நடுன்னு. ஐம்பது மரங்கள் நடுவதற்கு நீங்கள் சொல்றீங்கன்னா அதுல அஞ்சு மரம் வளரும். அது ஃபியூச்சர்ல என்ன ஆகும்? பறவைகளுக்கும் அது உணவாக கூடு கட்டவோ உணவாகவோ வரும். அப்ப நம்ம வாழ்நாள்ல நம்ம செய்யக்கூடிய தொழிலே அந்த பரிகாரங்கள் பயன்கள் தான தர்மம் வந்துருது பாருங்க. இதை தயவு செய்து சொல்லுங்க. ஆனா அந்த வார்த்தையே கிடையாது. இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ. சிவனே சனீஸ்வர பகவான் பிடிக்கும் போது மர பொந்துல தானே மறைஞ்சான். அந்த மரம் அவருக்கு இடம் கொடுத்தது சிவனுக்கு, ஈசனுக்கே. தலைவிதியை மாற்றும் தலைவிருட்சம் ஒரு அரச மரம். ஆயுள் எத்தனை ஆண்டுகள்? ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஒரு அரச மரத்தினுடைய ஆயுள். அப்ப எத்தனை தலைமுறைகளை நம்ம காப்பாத்தலாம்? மத்தவங்க சொன்னா அவன் மரம் நடமாட்டான். நிச்சயமா நம்ம சொன்னோம்னா நடுவார். காரணம் என்னன்னா ஒவ்வொரு மனிதன் நல்லா வாழணும். தலை அரச மரத்துக்கு அவ்வளவு ஒரு விஷயம் இருக்குங்க. அரச மரத்தை சுத்தர சுத்துறான்னா சுத்த மாட்டான். விநாயகரை ஒண்ணு வச்சான், அப்ப சுத்துறாரு. அரசு போல வாழ்வை தரக்கூடியது அரச மரம். தலைவீதியை மாற்றக்கூடிய தலைவிருட்சம் அரச மரம். அந்த காலத்துல அரச மரத்து கீழே கல்யாணம் பண்ணாங்க. இந்த காலத்துல என்ன கால் வைக்கிறோம்? அரசாணி கால் வைக்கிறோம். புரியுதுங்களா? அரசாணி கால் வைக்கிறதுனா வம்ச விருத்தியை கொடுப்பதற்கு. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட இந்த மாதிரியான கதைகள் எல்லாம் அரச மரம் அவ்வளோ அற்புதமான மரம் அரச மரம். அதனால நீங்க பரிகாரங்கள் சொல்லும் பொழுது எத்தனையோ பரிகாரங்கள் சொல்றீங்க, ஒரு தலைவிருட்சத்தை நட சொல்லுங்க. அது ஃபியூச்சர்ல பறவைகளுக்கும் பட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உணவாக கூட இருக்கலாம். ஏன் நம்மளுக்கே ஒரு ஒரு பட்சிகள் இருக்கும் இல்லையா, மயில் அந்த கோழின்னு. அப்ப ஏதோ ஒரு விதத்துல அந்த பறவைகளுக்கு உணவு தரும்போது அதனுடைய தானம் நமக்கும் வந்து சேரும். அதனால நீங்க இனிமே வந்து ஒரு ஒரு பரிகாரங்கள் சொல்லும் பொழுது கூடவே ஒரு கண்ணை நட சொல்லுங்க. ஒவ்வொருவரும் ஆத்துலயோ ஏரியிலயோ எங்கேயாவது ஒரு நடும்பொழுது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு அந்த பலனை கிடைக்கும்.
அதனால இந்த ஒரு பழக்கத்தை வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? நான் அதிகமா, ஏன்னா என்னை விட உங்களுக்கு நிறையவே தெரியும். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும்ன்றது இல்லை, என்னை விட அது அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு நிறைய ஜோதிட விதிகள் தெரியும். இப்பதான் ஜோதிடருக்குள்ளேயே நிறைய ஒரு நட்புகள் அதிகமாகிட்டே இருக்குது, புரியுதுங்களா? அதனால பொதுவாக எந்த ஒரு ஜோதிடர்களும் நெகட்டிவான விஷயத்தை சொல்லாதீர். கூடுமான வரைக்கும் கவனத்துக்கு கொண்டு போங்க. ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். இந்த பிரசனத்துல எனக்கு பிரசனம் இன்ன வரைக்குமே எனக்கு சரியான முறையில தெரியாது, சுத்தமாவே தெரியாது. ஜோதிடம் ஒண்ணுதான். ஒரு முறை பார்க்கிறேன், எனக்கு வந்து விபத்து ஒண்ணு, ஒரு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருக்குமாண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுங்க. கன்னத்துல தாடை எலும்பு உடைஞ்சிடுச்சு. என்னுடைய மனைவி ஐயாவுக்கு தான் ஃபோன் பண்றாங்க. நான் எப்பவுமே எல்லாமே ஆதாரத்தோட தான் பேசுவேன். அப்ப ஐயாட்ட கேட்கும் பொழுது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என் மனைவி ஆபரேஷன் பண்ணணும்னு. நிச்சயமாக அவன் உடம்பில் கத்தி படாது. அவனுடைய உடம்புல என்ன படாது? கத்தி படாதுன்னு. அடுத்தது பார்த்தோம்னா அந்த ஒரு ரெண்டு மணி நேரத்துல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போகும்பொழுது மாத்திரையில சரியாகுது. என்ன ஒரு அற்புதம்! ஒவ்வொரு விஷயங்களிலும் பார்த்தீங்கன்னா ஆணித்தரமான பதில் அவருடைய வார்த்தைகள். நிறைய ஜோதிட விதிகளை கொடு கொடுக்க நீங்க தான் பயன்படுத்திக்கணும், நம்ம தான் பயன்படுத்தணும். நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்க. எந்த ஒரு ரிசல்ட்டா இருந்தாலும் ஒற்றுமைகளுடன் பாருங்க. ஒற்றுமை இல்லாத எதுவுமே வேண்டாம். நம்மளுக்குள்ள வந்து விட்டு கொடுக்கறது எதுக்கு? ஒண்ணு, நான் தவறு செய்யறேன்னா ஐயாட்ட சொல்லலாம். மற்றவர்களை நான் சொல்லும் போது அது என்ன தேவையில்லாத விஷயங்கள். ஒற்றுமையோடு நம்ம இருப்போம். இன்னும் ஜோதிட கலையை ஆயிரம் மடங்கு வளர்ப்போம். நான் இதற்கு மேல எதுவும் சொல்ல விரும்பல. நன்றி, வணக்கம்.